உலகெங்கிலும் இருக்கும் பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வழக்கம் போலதான் நம்மால சனிதான், சனி வக்ரம். ஊர் ஃபுல்லா சனி வக்ர பயிற்சி ஆகிறதே. என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ராம்ஜி சார் எங்க? சனியுடைய பிராண்ட் அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தேன். இந்த சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டார்னா என்ன வேணாலும் தருவார். ஆனால் சனியை பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ப்ராப்ளமேட்டிக் காடுன்னு நினைக்கிற சத்தியமா கிடையாது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை தன் சொந்த கதியிலே வக்கரமாகிறார். வக்கரம்னா என்னன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து ரிவர்ஸ்ல செயல்படுறது. ஒரு நல்லவனுக்கு வக்கரம் வந்தா கெட்டவன் ஆயிருவான், கெட்டவனுக்கு வக்கரம் வந்தா நல்லவன் ஆயிருவான். ஸோ சனி உங்க ஜாதகத்திற்கு உங்க ராசிக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறவரா இருந்தா மாறுபட்ட பலன்கள் நடக்கும். கெட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறதா இருந்தா நன்மை நடக்கும். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? கும்பம், மீனம், மேஷம். அஷ்டம சனிக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, யாரு? சிம்மம். எல்லாருக்கும் லீவுங்க, அவ்வளவுதான். ஆஹ் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சனி தான் நம்ம ரோக சனி, துலாம், எல்லாருக்கும் விடுதலை விடுதலை விடுதலை. ஸோ சனி பகவான் இந்த வக்கரகதியிலே ஒரு அஞ்சு மாசம் நம்மளை கூண்டை திறந்து விட்டு விடுதலை கொடுக்குறார். போயிட்டு வாப்பா, போய் சம்பாதிச்சு வச்சுக்க, மீண்டும் நூத்தி முப்பத்தெட்டு நாள் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அனுப்பி விடுறார். இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள்ல என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க சார்? அந்த இத்தனை ரெண்டரை வருஷத்துல பண்றத நூத்தி முப்பது நாள்ல பண்ண போறார் சார். அப்ப யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் யாருக்கு ஏற்படும் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். ராசியிலே பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சனி மந்தகாரகன்னு சொல்லுவாங்க. மந்தகாரகன் சனி. ஒரு விஷயத்தை எவ்வளோ ஸ்மார்ட்டாக முடிக்கணுங்கிறத கும்பராசிக்காரங்கள்ட்ட கொடுத்தா கரெக்டாக கற்றுக்கலாம். பில்கேட்ஸ் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், எப்பொழுதுமே நான் ஒரு விஷயத்தை என் திற என் என்னுடைய டிபார்ட்மெண்ட்லேயே யார் நியூ கம்மரோ அவர்கிட்ட கொடுப்பேன். ஏன்னா அவர் தான் அதை ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக பண்ணுவார். அவரை பார்த்து நான் கற்றுப்பேன் அப்படின்னு. பாடுபட்டு கஷ்டப்படுவோம், நமக்கு தெரியாது. அவர் ஈஸியாக கொண்டாந்து இதை தூக்கி அதில் போட்டுருவார், அவ்வளோதான் முடிஞ்சு வச்சுட்டுருவார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் உட்காந்துருந்தாங்கன்னா அவங்கள சுற்றி வந்து அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்ட்டு ஞானப்படுத்த வாங்கிட்டு போயிடுவாங்க. என்ன ஒரு ஐடியா! ஸோ இந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் வீட்டில் இருந்தால் அந்த ரெண்டாம் வீட்டிலிருந்து வக்கரம் பெறும் பொழுது ராசிநாதன் வக்கரம் என்பதால் நிலையற்ற மனது என்பது ஏற்படும். ஆனால் பனிரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் வக்கரமாவதால் விபரீத ராஜயோகம் மாதிரி பணமழை கொட்ட போகிறது. இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் சரியாக போகிறது. பன்னிரெண்டு என்றால் ஜெயில்வாசம், அபவாதம், திரை சிறைவாசம் எல்லாம், செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் பன்னிரெண்டு கூடியவன், இதெல்லாம் சரியாயிடும். கும்பராசிக்காரர்களுக்கு இளமை திரும்புகிறது. ஸோ இப்போ பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் இருந்து வக்கரம் பெறும் பொழுது கஷ்டங்கள் எல்லாம் விரயமாக, விரயங்கள் எல்லாம் வரமாக மாறுகிறது. பன்னிரெண்டு என்பது ஞானமும் அதுதான், விரக்தியும் அதுதான். அதே நேரத்திலே த இல்லற சுகம் என்பதும் அதே பன்னிரெண்டு தான். இல்லறம் சார்ந்த துறவரம்லாம் சொல்றாங்க இல்லையா? இல்லறத்தின் உச்சம் என்பது துறவரம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மீனம் என்பது குருவினுடைய வீடு, அங் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு, அங்குதான் சுக்கிரன் உச்சமடைகிறார். இது என்ன லாஜிக் இது? காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம் என்பது விரக்தி, மோட்சம். அந்த இடத்துல சுக்கிரனுக்கு என்ன வேலை? காதலின் உச்சம் என்பதே என்ன? இந்த பிறவியை துரத்தல், அதுதான் நிஜமான காதல். அந்த மாதிரி இப்ப பன்னிரெண்டு கூடியவர் உச்சம் பெற்று இரண்டாம் இடத்திலே இரண்டு இரண்டாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது சந்நியாச வாழ்க்கை மேற்கொள்வார்கள். அல்லது அதர்வைஸ் சில பேர் சப்த கன்னியை தேடி காட்டுக்குள்ளே போய் காணா போயிடுறது, சொர்ண மாளிகா மூலிகை எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்கிறது, இயற்கைக்கு மாறாத விபரீதமான வேலைகள்லாம் ஈடுபடுறதெல்லாம் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து ஜின்னை வசியம் பண்ண போகிறேன், ஜின்னுனா என்னங்கிறத நேரடியாக நின்று பேச போகிறேன். சமீபத்தில் ஒருத்தர் அப்படி தான், நான் ஜின்னை பார்க்க போகிறேன், ஜின்னை பார்க்க போகிறேன். ஜின்னை பார்க்குறதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே போனால் ஜின்னை காட்ட போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ ஜின் எதுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு இங்கே ஸ்கூல் ஃபீஸ் ஒன்றும் கட்டல கோபால். ஸோ நமக்கு எதுக்கு இப்போ ஜின்னை மீட் பண்ணணும்? ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அமானுஷங்களிலேயே தன் வாழ்க்கையை கடந்து விடுகிறார்கள். அமானுஷத்தினுடைய வாழ்க்கையிலே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். உலகத்திலேயே எந்த ஒரு விஷயமும் ஜோதிட சாஸ்திரமோ அமானுஷ்யமோ இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ ஒரு கட்டத்துக்கு மேலே கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த பஞ்சபூதங்களில் ஏதேதோ ஒரு பூதம் உங்களை கொன்றுவிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ பன்னிரெண்டு கூடியவன் வக்கரமாகும் பொழுது மனதை நிலைநிறுத்தி யோகா, தியானம், தனக்குள்ள தானே டிராவல் பண்ணுறது, மெடிடேஷன் போன்றவற்றை செய்து மனதை ஒருமுகப்படுத்தும் வழிகளை பாருங்க. மனதை ஒருமுகப்படுத்தின பேர் வழின்னு சொல்லி நாம் சந்நியாசத்தை மேற்கொண்டு விடாதீர்கள். சந்நியாசம் கொள்ளும் அளவுக்கு நமக்கு எதுவும் தேவையில்லை. நம்ம அதெல்லாம் அச்சீவ் பண்ணவன் தான் சன்னியாசம் கிடைக்கும். ரெண்டு பேர் இருக்காங்க, பரதேசம் போறதுங்கிறது வேற, சன்னியாசம் போறதுங்கிறது வேற. எதையுமே அச்சீவ் பண்ணாமல் விரக்தியாகி போகிறது பேர் பரதேசம். எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா போகிறது பேர் சன்னியாசம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு அபாயம் உண்டு. சனினாலே இந்த மாதிரி அமானுஷம், மர்மம் இதெல்லாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மர்ம நாவல் எழுதுறேன், துப்பறியும் சாம்பு மாதிரி இங்கே என்ன பண்ணுவாங்க, அங்கே யாருக்கும் தெரியாமல் அங்கே மர்மமாக நின்று அந்த பேய் வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு காட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கலாம், அவ்வளோதான், திரும்பி வர மாட்டீங்க. இந்த மாதிரியான சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது. ஏனென்றால் சனி பகவான் வந்து வக்கரம் பெறும் பொழுது, பன்னிரெண்டு கூடியவனாக வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி தூக்கமின்மை என்பது ஏற்படும். பன்னிரெண்டு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது தூக்கமின்மை, தூக்கமே இருக்காது. ஒரு காலத்தில் நான் வந்து ஒம்பது மணிக்கு படுத்துருவேன் சார், அது ஒரு அழகிய நிலா காலம். இப்போ சண்டே இது இந்த எப்போ வந்து நம்ம இந்த புது கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துடும், அன்னைக்கு போன தூக்கம் சார், ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு கணக்கு வழக்கெல்லாம் அனுப்பிட்டு ஒரு மணிக்கு படுக்கிறேன் சார், ரெண்டு மணிக்கு திருப்பி எழுப்பி விட்டு அடுத்த வேலைன்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் நிலைமை. காரணம் என்னவென்றால் பன்னிரெண்டு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது தூக்கம் என்பது ஒரு ஏக்கமாகத்தான் இருக்குமே தவிர, தூக்கம் என்பதே ஒரு கனவு, தூக்கத்தில் வருவது கனவல்ல. சில பேருக்கெல்லாம் கம்பெனிகளில் தூக்கம் என்பதே ஒரு கனவு. நான் என்றாவது தூங்க வேண்டும், என்றாவது சாப்பிட வேண்டும், அந்த மாதிரி அவ்வளோ பிஸியாக இருவீங்க. உங்களுக்கு கடவுள் முன் வந்து என்ன வரம் வேண்டும், நல்லா சாப்பிடணும், தூங்கணும், இதெல்லாம் ஒரு வரமா? இந்த வரத்தை கூடியா ரொம்ப நாளாக அந்த வரம் தான் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கேன், அந்த மாதிரி ஆகிடும். வரம் கேட்கும் நிலைமையெல்லாம் அந்த அளவுக்கு பிஸியாயிருவீங்க. பன்னிரெண்டு குடைவன். சில சில நேரங்களில் சேல்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா காலிலேருந்து ஒரு முந்நூறு ஃபோன் வந்திருக்கும், எல்லாமே அட்டன் பண்ணியிருப்பாங்க. முந்நூறு ஃபோன் அட்டன் பண்ணிங்களே அப்படின்னா இன்றைக்கி ஒரு மூணு லட்ச ரூபா சம்பாதிச்சிருப்பீங்க போல இருக்கு. இல்லைங்க, முந்நூறுரூவா கூட சம்பாதிக்கலைங்க, எல்லாமே தேவையில்லாத போனேன். சில நாட்கள் ஏன் இப்படி அமைகிறது என்றே தெரியும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு மன உளைச்சல். ஆனால் பணம் வரும். எப்படி பணம் வரும்? ரெண்டாம் இடத்துல குரு பகவானுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் வக்கரம் பெறும் பொழுது உடல் உழைப்பு. இப்போ நான் சொன்னதெல்லாம் அப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. உட்கார நேரம் இல்லாமல் வேலை பார்க்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ பணம் வருதுன்னு தானே அர்த்தம். உட்கார நேரம் இல்லாமல் வேலை பார்க்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? பணம் வருவதைப் போல, பணம் வருகிறது என்று தான் பொருள். அப்போது பன்னிரெண்டு கூடியவன் ஒன்றாம் இடம் ரெண்டா ரெண்டாம் இடத்துல இருந்து வக்கரம் பெறும் பொழுது விரயங்களை எல்லாம் பணமாக மாற்றுகிறார்கள். நான் தெரியாமல் பண்ணிட்டேன் சார், நான் அப்படி பண்ணியிருக்கவே கூடாது, தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டேன், நான் பண்ண செலவே இன்னைக்கு எனக்கு ஒரு ஆதாயமாக மாறிவிட்டது என்பதை போன்ற விஷயங்கள். படிப்பு ரெண்டாம் இடத்துல ஒன்று பன்னிரெண்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்துல இருந்து வக்கரம் பெறும் பொழுது உங்களுக்கு படிப்பு தூங்காத விழிகள். இப்போ நம்ம யங்ஸ்டர்ஸ் மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் என்னது தூங்காத விழிகள். குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் ஐஏஎஸ் படிக்கிற வரைக்கும், ஐபிஎஸ் படிப்பு முடிக்கிற வரைக்கும் கதவை மூடிட்டு படிப்பாங்க. ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் ஒரு தீவை இருப்ப தீவில் இருப்பதை போல ஒரு சத்தம் கேட்காம படிப்பாங்க. அதெல்லாம் ஒரு காலம். ஐஏஎஸ் அகாடமிலாம் பார்த்தீங்கன்னா படிப்பு அந்த அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களாம் கேபிள்லாம் பிடுங்கி போட்டுருவோம். இப்போ நம்ம ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே குழந்தைய திட்டுறோம், படி படி சொல்லிட்டு இருக்கேன்ல படி, இங்கே லைக் பண்ணிட்டேன், நல்லா படி நல்லா படி, இப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். கும்பராசிக்காரர்கள் மிகுந்த பொறுமையுடன் இருக்க வேண்டும்.